என் பேர் விமலா பாய், சொந்த ஊர் விமலா பாய், பெங்களூரு. இப்போ குடியிருக்கிறது கடலூர். எனக்கு விஜயகாந்த்னா ரொம்ப பிடிக்கும், நல்ல மனசுள்ளவர். அவர் கர்ணனுடைய மறு அவதாரம். மக்கள், தமிழ்நாட்டு மக்களுக்கு அவர் அருமை தெரியல. அவர் நல்ல தலைவனை இழந்துட்டாங்க. நான் தமிழ்நாட்டை ஆளக்கூடிய சக்தி அவரை தவிர யாருக்கும் இல்லை. அவர் சம்பாதிக்கணுன்ட்டு அரசியலுக்கு வரணும்னு நினைக்கல. மக்களை வாழ வைக்கணும், ஏழை எளியோரை வாழ வைக்கணும், பணக்காரங்களை வாழ வைக்கணும் பொதுவாக நினச்சவர். அவர் 10 பைசா சம்பாதிக்கணும்னு நினைக்கல. அவர் செஞ்ச தானம் தர்மம் எல்லாமே அவர் புள்ள குட்டிங்க பொண்டாட்டில நல்லா வாழ வைக்கும். அவர் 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 இருக்குன்னா அவர் அரசியல் பதவி கொடுக்கல. அவருடைய மகனுங்களுக்கும் மனைவிக்கும் நல்ல மரியாதையை செலுத்தி அவங்களுக்கு நல்ல முதலமைச்சர் பதவி கொடுங்க. அவர் பெரிய மகன் மூலியமா அவர் நாட்டை ஆளுவார். விஜயகாந்த் நல்லவர், நல்ல மனுஷாலு. இந்த உலகத்திலே வேர்ல்டு ரெக்கார்டு. வெள்ளம் தண்ணி தான் போகாத இடமெல்லாம் சந்து முதலாம் போவோம். ஆனால் அதே போல் மக்கள் கூட்டமாக போச்சு. இந்த தமிழ்நாட்டு மக்கள் ஏன் இப்படி இருக்கிறாங்க? நல்ல தலைவனை இழந்துட்டாங்களே. சொத்து சம்பாதிக்கணுன்றதுக்கு வர்றவங்க வேற, மக்களுக்காக வாழணுன்ற தலைவனை இழந்துட்டாங்க. நல்ல ஒரு அவர் ஆத்மா சந்தோஷமா இருக்கணும். அவர் கோயில் கட்டி கும்பிடுங்கப்பா. அவர் மனைவி மக்களை நல்லா வாழ வைங்க. விஜயகாந்த் ஐயாவுடைய பெரிய பையனுக்கு முதலமைச்சர் பதவி கொடுங்க சாமி. எனக்கு வயசு 70 ஆகுது. இதை போல தலைவரை நான் என் வாழ்நாள நான் கேள்விப்பட்டதே இல்லை. விஜயகாந்த் வாழ்க, விஜயகாந்த் வாழ்க, விஜயகாந்த் வாழ்க. விஜயகாந்த் மனைவி பிரேமலதா அண்ணியும் அவர் மக்களும் வாழ நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும். திரும்பி விஜயகாந்த் நினச்ச மாதிரிலாம் அவர் மக்கள் ஆளுவாங்க. மக்கள் ஏற்றுக்கணும். விஜயகாந்த் மாதிரி அவர் மக்களை ஏற்றுக்கிட்டு மக்கள் விஜயகாந்த் ஆத்மா சாந்தி அடையிற மாதிரி சந்தோஷப்படுற மாதிரி தமிழ்நாட்டு மக்கள் அவர் குடும்பத்துக்கு முதலமைச்சருக்கு மாதிரி பதவி கொடுத்து அவர் எப்படி ஆடுவாருன்ற அவர் மகன் மூலியமாக தெரிஞ்சுக்கங்க. நமஸ்காரம், தேங்க்ஸ்ப்பா. தமிழ்நாடு பழிச்சுங்க. தமிழ்நாட்டை புத்திசாலித்தனமாக நடத்துவார் விஜயகாந்த். அவர் மாதிரி நினச்சி அவர் குடும்பத்தை வாழ வைங்க. அவர் குடும்பத்தை குறை குறாதீங்க. அவர் வந்து சூனிய மாயமந்திரம் பண்ணி தான் யாரையும் எங்கள் அண்ணன் விஜயகாந்தை இந்த மாதிரி சதி பண்ணி கொன்னுட்டாங்க. அவரை வாழ வைங்க. அவர் பிள்ளைங்கள பொண்டாட்டி பிள்ளைங்களாம் வாழ வைங்க.
வணக்கம். நாங்கள் ஈரோட்டில் இருந்து வரோங்க. ஈரோடு டு பள்ளிப்பாளையம், நாமக்கல் மாவட்டத்துலேருந்து வரோங்க. என் பேர் ஆறுமுகம். நான் ஒரு ஜோதிடர். என்னுடைய தலைவன் நான் தூரத்தடிக்கும் முழுக்களிலிருந்து இது வரைக்கும் நான் பார்த்து கொண்டே இருக்கிறேன். எனக்கு அவரினுடைய நல்ல வரவுகள், அவருக்கு நல்ல மக்களுக்காக செஞ்ச சேவைகள் இதெல்லாம் எண்ணில் அடங்க முடியாதது.
இன்று அவர் எங்களை விட்டு பிரிந்தாலும் நீங்காத எங்கள் மனதில் அவர் இருக்கிறார். அவருடைய வாழ்க்கை மக்களுக்காக சேவை செஞ்சு மக்களுடைய நலனுக்காகவே வாழ்ந்து இன்று நேரடியாக சொர்க்கத்துக்கு சென்றிருக்கிறார். மார்கழி மாதம் 28ஆம் தேதி அவர் இறந்ததால் அவர் நேரடியாக சொர்க்கமாக சென்று அவரினுடைய இறுதி சடங்கின் போது கருட வாகனம் 2-3 முறை மேல் வீடு அவருடைய நினைவாலயத்தில் சுற்றி வென்றது. இது இறைவன் அவருக்கு கொடுத்த மிகப்பெரிய வரப்பிரசாதமாக நாங்கள் கருதுகிறோம். இதனால் எங்கள் மனம் இன்றும் எங்களால் இத்துயரத்தில் இருந்து மீள முடியவில்லை. நன்றி, வணக்கம்.
கடலூர் மாவட்டத்தில் சேர்ந்தது. நான் வந்து விருத்தாச்சலம் ஐயா. விருத்தாச்சலத்தில் இருக்கும்போது அவர் ஃபஸ்ட்டு எலெக்ஷன் நிற்கும்போது எங்களுக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவர் நின்று அவர் ஜெயிச்சது அதே ஒரே இடம் தான் எங்களுக்கு ஜெயிச்சது. அவர் ஜெயிச்சு எங்களை எம்மெல்லாம் நல்லா செஞ்சார். அவர் இந்த அளவுக்கு சாஞ்சிடுவார்னா அவர் படம் பிடிச்சதுலேருந்து எல்லாமே அவர் படத்தை ஒரு படம் கூட நான் விட்டு வச்சதும் கிடையாது. எனக்கு வயசு இன்றைக்கி 60 வயசு ஆகுது. 60 வயசாக இருந்தாலும் அவர் படத்தை எதுவுமே விட்டு வச்சது கிடையாது. இன்றைக்கி அவருன்னா எனக்கு தேவை. எங்கள் ஊருக்கு, என் ஊர் சொந்த ஊர் மேலானூர். அவர் ஊருக்கு வந்திருந்தார். ஊரில் வந்து கார் வரவங்க போய் கை கொடுத்து, நானும் எங்கள் அக்கா கூட பிறந்த அக்கா போய் கை கொடுத்து நின்று பேசணும். அந்த அளவுக்கு எல்லாமே உங்களை பார்த்துக்கணும் அப்படின்னு சொன்னார் ஐயா. அப்படிலாம் சொல்லி எங்களுக்கெல்லாம் எல்லாமே ஆதரவு பண்ணார். இன்றைக்கி அவர் எல்லாத்தையும் எங்களை விட்டுட்டு போயிட்டார். அதனால் இப்போ நாங்கள் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தவிக்கிறோம். அவ்வளோதான்.
விஜயகாந்த் எல்லாரும் நல்லது செய்கிறார். கடவுள் மாரி அவர். மீண்டும் மீண்டும் நல்லா ஆசையோட வேண்டுகிறோம்.